எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேங்க. வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு மிளகாய் கிள்ளி சாம்பார் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இன்றைக்கி நம்ம ரேஷன் பருப்பில் இந்த சாம்பார் வந்து ட்ரை பண்ணுறேன். இது ரொம்ப சாதம், இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கூடும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து ரேஷன் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக துவரம்பருப்பு இருந்தாலும் கடையில் வாங்கியிருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ முக்கால் கப் அளவுக்கு நான் பருப்பு வந்து வ வச்சுருந்தேன் இல்லையா, அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். ஒரு பத்து பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட அடுத்து வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா நுரக்கூட்டி கொதித்து வரும்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூணு விசில் வச்சுட்டு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த பருப்பு வேகிற டைம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பை இறக்கி வச்சுட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக உளுந்து பருப்பு, கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம். இப்போ நம்ம மிளகாய் கிள்ளி சேர்க்குறோம். நான் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகாய் எடுத்துகிட்டு கிள்ளி நம்ம அந்த விதைகளை எடுத்துகிட்டு நம்ம சேர்க்க போகிறோம். அப்படியே சேர்த்திங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும் சாம்பார் வந்துட்டு. அதனால தான் மிளகாய் வந்து இதோட இந்த சாம்பாரில் அதிகபட்சம் டேஸ்ட்டே வந்து இந்த மிளகாயோட டேஸ்ட் இருக்கும். இப்போது ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு பாதி சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயமே நான் இதில் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கிட்டு இருக்க டைங்களில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அடுப்பை கம்மி பண்ணி வச்சுட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கரண்டி வச்சே நான் லைட்டாக வந்து நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா நல்லாவே பருப்பு மூணு விசில்லே வந்து நல்லா குழைவாகவே வெந்துருச்சு. கரண்டிலே நீங்கள் கலந்து விட்டு, அதாவது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா வீட்டில் நீங்கள் பருப்பு மத்து வச்சுருந்தீங்க, ஸ்மாஷர் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ நம்ம நல்லா மசிச்ச வேக வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம குக்கர்லேருந்து கழுவிட்டு அதையும் சேர்த்துக்க போகிறோம். சாம்பார் வந்து உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த சாம்பார் வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடும் சாப்பிட்றோம் சாப்பிட்லாம்னு சொல்லியிருந்தேன். ரெடி பண்ணுறதுமே ஒரு பத்தே நிமிஷம் போதும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போது இதில் வந்து நான் இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வேறு எக்ஸ்ட்ரா நான் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பருப்பில் சேர்த்து வேக வச்சுருந்தோம். இந்த சாம்பாரே மிளகாய் கிள்ளி சாம்பார் தான். அதனால இந்த மிளகாயோட கா கொஞ்சம் காரம் இருக்கும். ஏன்னா விதைகளை எடுத்துட்டோம். இந்த ஃப்ளேவர் நமக்கு அப்படியே கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும் பார்த்திங்களா. இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி நெல்லிக்காய் சைஸு வந்து எடுத்திருந்தேன். எல்லாத்தையும் கரைச்சிட்டு சேர்க்கலை. ஒரு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சுது. இப்போ நம்ம ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணிவிட்டு மேலே தூவிட்டு கலந்து விட்டுட்டு இறக்கி சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் சாம்பார் வைக்கிற டேஸ்ட்டை விட இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளாக வீட்டில் காய்கறியே இல்லை என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இது எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் இது ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். சாம்பார் நிறைய பேருக்கு பிடிச்சதில் ஒன்று, அடிக்கடி நம்ம வீட்டில் செய்வோம், ட்ரை பண்ணுங்கள். இப்போது நான் இங்கே பொங்கல் கூட தான் இந்த சாம்பார் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் இட்லி, தோசை, சாதம் நீங்கள் எல்லாத்துக்கூடவும் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப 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 அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி இவ்வளோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இப்போ பொங்கல் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு எம்மையான டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மிளகாயோட ஃப்ளேவர் அப்படி இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். ஓகே.